கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒன்பது நாள் கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கவனிக்கலாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். எட்டாவது நாள் பதிவில் நம்ம பார்த்தோம், கூடுகையில பார்த்தோம். எதை குறித்து பார்த்தோம்? கவன் கல்லை குறித்து பார்த்தோம். கடல் ஒன்று பெயர் நான்கு என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. என்னது? கடல் ஒன்று பெயர் நான்கு என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை நீங்க தொடர்ந்து கூட்டத்திற்கு வாங்க. ஆண்டவர் நமக்கு வேதத்தை கற்றுத் தருவார். ஆமென். சரி, எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வாசிக்கலாமா?
பாழாக்கப்பட்ட தேசம்
பாழாக்கப்பட்ட தேசம்
கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக
பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும்.
பயிரிடப்படும்.
கவனிக்கலாம், இது எசேக்கியேல் தீர்க்க தரிசனால சொல்லப்பட்ட, அதாவது தீர்க்க தரிசன வார்த்தை. என்ன தீர்க்க தரிசன வார்த்தை என்றால், தேவ பிள்ளைகளே, எழுபது வருஷம் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூத ஜனங்க யூதயாவுக்கு புறப்பட்டு வராங்க. அவங்க நடந்து வந்து பார்க்கும்போது நேபுகாத் நேச்சரால அழிக்கப்பட்ட பாபிலோன் தேசம் இவங்களுடைய பார்வையில எப்படி காட்சி அளித்தது என்று சொன்னா பாழாய் கிடந்தது. அதாவது வாழ்வாதாரமே இல்லாம, குடியிருப்பே இல்லாம, வீடு தேவாலயம் எல்லாம் இடித்து தீக்கரையாக்கப்பட்டு பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து வந்ததான நடந்து வந்த ஜனங்களுக்கு பாபிலோன் தேசம் எப்படி காணப்பட்டதுன்னா பாழாய் நிலமாய் காணப்பட்டது.
பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்று என்றும்,
இத்தேசம் பாருங்க, எப்படி ஏதேன் தோட்டத்தை போல இந்த தேசம் ஆனது என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, இவங்க வந்து பார்க்கிறாங்க. பாபிலோன் தேசத்திலிருந்து யூத ஜனங்க வந்து பார்க்கிறாங்க, தேசம் பாழாய் வனாந்தரமாய் காணப்படுகிறது. இவங்க கண்கள்ல காணப்பட்ட ஒரு காரியம் என்னன்னா கலிலேயா கடல். ஆமே. இந்த கடல்ல இருந்து தான் யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புல இருந்து வந்த பிற்பாடு, அதாவது விவசாய நிலங்களுக்கு தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி அந்த தேசத்தை எப்படி ஆக்குனாங்களாம்? ஏதேன் தோட்டத்தை போல ஆக்குனாங்க.
அவாந்தரமும் பாழும்.
நிர்மூலமுமாய் இருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும்
பட்டணங்கள் பாருங்க, நல்ல அரணிப்பான, அதாவது மா மாடி மாளிகை போல ஆக்குவதற்கு எது காரணமாய் காணப்பட்டதுன்னா இந்த கலிலேயா கடல் தான் காணப்பட்டது.
குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள்.
சொல்வார்கள்.
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும்
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும்
பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும்
பாழானதை பயிர் நிலம் ஆக்குகிறேன் என்றும்.
அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள்.
பாருங்க, உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதியான ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலியமாக தீர்க்கதரிசனமாய் சொல்லப்படுகிற வார்த்தை. தேவ பிள்ளைகளே, எழுபது வருஷம் பாபிலோன் சிறையிருப்புல இருந்து நடந்து வராங்க. எருசலேம் யூதேயாவை பார்க்கிறாங்க, பாழாய் காணப்படுகிறது. குடியிருப்புக்கு ஏற்ற இடம் இல்லாம அது பாழும், அதாவது வனாந்தரமாய் காணப்படுகிறது. பார்க்கிறாங்க, கலிலேயா கடல் இருக்குது மத்தியில. இந்த தண்ணீரை எடுத்து தான் அதாவது விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சி அதை ஏதேன் தோட்டத்தை போல மாற்றாங்க. இந்த தண்ணீரில் இருந்து தான் பாருங்க அரணான பட்டங்களை பட்டணங்களை என்ன பண்ணாங்க, உருவாக்குறாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த தண்ணீர்ல இருக்கிற மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாய் காணப்படும். இங்க இருந்து மீனை பிடித்து பாருங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற இடங்களுக்கு விற்பனை செய்தாங்க. தூர காணப்படுகிற தேசங்களுக்கு இந்த மீனை அதை இப்ப இருக்கிறது போல வசதி அந்நாட்களை இல்லாத பட்சத்துல கருவடாக்கி பல தேசங்களுக்கு என்ன பண்ண அனுப்பினாங்க. ஆகவே ஏற்றுமதி செய்து பாருங்க வசதி வாய்ப்பு பெருகினதா எது காணப்பட்டதுன்னா யூதேயா காணப்படுவதற்கு ஒரு காரணம் எதுவாய் காணப்பட்டது? இந்த கலிலேயா கடல் காணப்பட்டது. ஆமே. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, அதாவது வானம் மட்டும் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே என்று சொல்லி, கப்பர்நகூமே எங்க இருக்குது? கலிலேயாவை ஒட்டி தான் அவன காணப்பட்டது. அந்த அளவுக்கு வசதியும் வாய்ப்பும் ஏதேன் தோட்டம் போலவும் பிற்பாடு அரணிப்பான அதாவது பட்டணம் போல காணப்படுவதற்கு எது காரணமாய் காணப்பட்டதுன்னா இந்த கலிலேயா கடல் நபன காணப்பட்டது. அது மாத்திரம் இல்லைங்க, இந்த தண்ணீரை சுத்திகரித்து தான் குடி தண்ணீராகவும் யூதேயா மக்கள் என்ன பண்ணா பயன்படுத்தினாங்க. சரி, இது கடல் கடல் என்று வேதத்துல சொல்லப்பட்டாலும் கூட தேவ பிள்ளைகளே, இது வந்து ஏரி. கவனிக்கலாம், இதற்கு எங்க இருந்து இந்த கடலுக்கு தண்ணீர் வரும் என்று சொல்லிட்டு இது என்ன ஏரி என்று நான் பிற்பாடு சொல்றேன், கவனிக்கலாம். எர்மோன் மலையின் அடிவாரத்திலிருந்து தோன்றுகிற நீரூற்றானது எங்க வந்து கலக்கன்னா யோர்தான் நதியில கலக்கும். யோவா யோசுவாவின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் யோசுவாவின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஏழாம் வசனத்தை கொஞ்சம் எடுத்துக்கலாம். திரும்ப சொல்றேன், எல்லாரும் கவனிங்க. இது வேதத்துல கடல் என்று சொல்லப்பட்டாலும் கூட இதனுடைய பரப்பளவே கடலை போல நீளமா இல்ல, இது ஏரி தான். ஆமே, கவனிக்கலாம்.
ஆமென்.
இந்த கலிலேயா கடலுக்கு எங்கிருந்து நீர் வரத்து தண்ணீர் வந்தது என்று சொன்னா, எர்மோன் மலையில அடிவாரத்திலிருந்து தோன்றுகிற நீர் ஊற்றானது எங்க வரும்னா யோர்தான் நதிக்கு வந்து அங்க அப்படியே அங்கிருந்து எங்க வருது பாருங்க. ம்
இந்த ராஜாக்கள் எல்லாரும் கூடி இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ண வந்து மேரோம் என்கிற ஏரி அண்டையிலே
யுத்தம் பண்ண வந்து பாருங்க, யோரம் என்கின்ற ஏரி அண்டையிலே. போதும், கவனிக்கலாம்.
மேரோம் மேரோம்
மேரோம் மேரோம் என்கின்ற ஏரி அண்டையிலே என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எர்மோன் மலை அடிவாரத்திலிருந்து நீரூற்று தோண்டி யோர்தான் நதிக்கு வந்து அப்படியே மோரோம் என்கின்ற ஏரியில ஏரி வழியாக
மேரோம் மேரோம்
மேரோம் ஏரி வழியாக வந்து கலிலேயா கடல் என்னவனா கலந்தது. ஆமென்.
ஆமென்.
வேதத்துல இது கடல் என்று அழைக்கப்பட்டாலும் கூட இது சரித்திர குறிப்பு என்ன சொல்லப்படுதுன்னா ஏரி என்று தான் சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, வெறும் பாருங்க இருபது மைல் நீளம் உள்ளதும் பதினோரு மைல் அகலம் உள்ள உடைய பெரிய நீர்ப்பரப்பு தான் இந்த கடல். ஆமென். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், கவனிங்க. கடல் பார்த்தீங்கன்னா நல்ல நீளமா இருக்கும். ஆனா இது அப்படி இல்லை. எப்படி காணப்படனா இதனுடைய அதாவது பரப்பளவு பாருங்க, வெறும் இருபது கிலோமீட்டர் நீளமும் பதினோரு கிலோமீட்டர் அகலமும் உடைய பெரிய நீர்ப்பரப்பு தான் இந்த கடலாக காணப்பட்டது. இதுக்கு எப்படி நாலு பெயர் வந்தது என்று சொல்லி உங்களுக்கு சொல்றேன். தலைப்பு என்னன்னு பார்க்கிறோம். கடல் ஒன்று, பெயர் நான்கு என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். முத பெயரு எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம், எண்ணாகமம் மன்னிக்கணும் முப்பத்தி நான்காம் அதிகாரம், எண்ணாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கலாம், நான் வசனத்தை சொல்லிக்கின்னு போறேன். எண்ணாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம், யோசுவாவின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், உபாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சரி, எண்ணாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கலாமா?
சேப்பாமில் இருந்து எல்லையானது ஆயினுக்கு கிழக்கில் உள்ள ரிப்லா பரியந்தமும் அங்கே இருந்து கின்னரேத் கடல் பரியந்தமும்.
ஆ ஆ ஆ ஆ. பாருங்க, இந்த கலிலேயா கடலுக்கு நாலு பெயர் இருந்தது. ஒன்னு கின்னரத் கடல். எதுக்காக இதுக்கு கின்னரத் கடல் என்ற பெயர் வந்ததுன்னா, நீங்க சங்கீதம் பனிரெண்டாம் சங்கீதத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னா தலைப்பு கின்னரத் என்ன ராகத்தில் பாடப்பட்ட சங்கீதம், தாவீதின் சங்கீதம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த இந்த கடலை மேல இருந்து பார்த்தா கின்னரத் இச வடிவை போல எது காணப்பட்டதுன்னா இந்த கடல் என்ன பண்ணா காணப்பட்டது. ஆகவே இந்த கடலுக்கு என்ன பெயர் வந்தது? கின்னரத் கடல் என்று பெயர் வந்தது. திரும்ப சொல்றேன், த- தயவு செய்து நல்லா கவனிங்க. மேல இருந்து பார்த்தா, மலையின் உச்சியில இருந்து மேல இருந்து பார்த்தா இந்த கடல் என்ன வடிவில காணப்படுனா கின்னரத் என்கின்ற இசைக்கருவி வடிவில காணப்பட்ட நிமித்தமா இந்த கடலுக்கு என்ன பெயர் வருகிறது? கின்னரத் கடல் என்று பெயர் என்ன பண்ண வந்தது. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். இந்த ஒரு வசனத்தை வாசித்த போதும். முப்பத் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கு, மார்க்கு ஆறு ஐம்பத்தி மூன்று, லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஐந்து ஒன்று. மத்தேயு பதினான்கு முப்பத்தி நான்கு வாசிக்கலாமா?
பின்பு அவர்கள் கடலை கடந்து கெனசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள்.
ஆ. கடலை கடந்து பாருங்க, வாசிங்கம்மா,
பின்பு
பேசாதீங்க. ஆ.
அவர்கள் கடலை கடந்து கெனசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள்.
கடலை கடந்து கெனசரேத் நாட்டை சேர்ந்தாங்க.
அவ்விடத்து மனுஷர் அவர் இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து.
ஆ. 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 சரி, கவனிக்கலாம். இந்த கடல் மேற்கு பகுதியில, இந்த கடல் அதாவது கலிலேயா கடல் மேற்கு பகுதியில கெனரசத் என்கின்ற சமவெளி இருந்ததுனால பாருங்க, இந்த கடலுக்கு என்ன பெயர் வந்ததுன்னா வாசிக்கலாமா?
கெனசரேத்.
பாருங்க, கென்ச
கெனசரேத்.
கெனசரேத் என்று கடல் பெயர் என்ன பண்ணா வந்தது. திரும்ப சொல்றேன் தேவ பிள்ளைகளை, இரண்டாவது இந்த கடலுக்கு என்ன பெயரு?
கெனசரேத்.
கெனசரேத். எப்படி இந்த கெனசரேத் என்ற பெயர் வந்ததுன்னா, இந்த கடலுக்கு கிழக்கு பகுதியில என்ன காணப்பட்ட, மன்னிக்கணும், மேற்கு பகுதியில என்ன காணப்பட்டதுன்னா கெனசரேத் சமவெளி காணப்பட்டது. ஆகவே இந்த கடலுக்கு என்ன பெயர் வந்தது?
கெனசரேத்.
கெனசரேத் என்ற பெயர் இரண்டாவதாக வந்தது. மூன்றாவதாக யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனமும் இருபத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனம்.
இவை
யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனமும் யோவான் சுவிசேஷ புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கலாமா?
இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடல் கலிலேயா கடலின் அக்கறைக்கு போனார்.
இவைகளுக்கு பின்பு ஆ, பாருங்க, திபேரியா எண்ணப்பட்ட கடலுக்கு வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூன்றாவது பெயர் தேவ பிள்ளைகளே திபேரியா கடல் என்று இதுக்கு பெயராக காணப்பட்டது. நான்காவதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா?
இரவின் நாலாம் ஜாமத்திலே
இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார்.
இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி.
ஆ, சீஷர்கள் கண்டு ஆ, சரி கவனிக்கலாம். இரவு நான்காம் ஜாமத்துல ஏசப்பா கடல் மேல நடந்து வந்தாரு. அந்த கடலுக்கு பெயர் தான் கலிலேயா கடல் என்று பார்க்கிறோம். ஆமே. தேவ பிள்ளைகளே, கடல் ஒன்றுதான், பெயர் நான்கு. வாசிக்கலாமா? முத கடல் எது? வாசிங்க.
கின்னரேத் கடல், கெனசரேத் கடல்,
கின்னரத் கடல், கன கெனசரத் கடல், திபேரியா கடல், கலிலேயா கடல்.
திபேரியா கடல், கலிலேயா கடல்.
கடல் ஒன்றுதான், பெயர் நான்கு என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமே, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
சரி தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வாழ்க்கை ஊழியமும் பெரும்பாலும் இந்த கலிலேயா கடலை சுற்றி தான் அப்படின்னா நடந்தது. இந்த கடல்ல தான் அடிக்கடிக்கு என்ன காணப்பட்டதுன்னா, அதாவது காற்று அழுத்தமும் அலைகளும் அதிகமாய் காணப்படு, பெருங்காற்றும் அலைகளும் அதிகமாய் காணப்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து, மன்னிக்கணும், இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசிக்கலாமா? மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு வாசிக்கலாம்.
அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய்
ஆ, ஆ. பாருங்க, அலைகளினால் மூடப்படத்தக்கதான
கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று.
பெருங்காற்று உண்டாயிற்று.
அவரோ நித்திரையாய் இருந்தார்.
அவரோ நித்திரையா இருந்தார்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள்.
ஆ, ஆ. அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ, ஏசப்பா எழுந்து, ஆ, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி, ஆ, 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 ஆ,
அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ
ஆ. சரி போதும். இவர் எப்படிப்பட்டவரோ இவருக்கு காற்றும் கடலும் என்ன பண்ணா கீழ்ப்படுகிறது என்று சொல்லி சீஷர்கள் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம்.
கீழ்ப்படிகிறது.
தேவ பிள்ளைகளே, ஏரிய போல இருந்தாலும் காற்றும் அலைகளும் அதிகமாய் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த கடலை சுற்றிலும் எது காணப்பட்டனா மலை தொடர்ச்சி நபனா காணப்பட்டது. மலை என்றது வேற, மலை தொடர்ச்சி என்பது வேற. மலை என்பது ஒண்ணு குறிக்கும், மலை தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மலைகளாகவே சுற்றி காணப்படும். இதுக்கு பேர் தான் மலை தொடர்ச்சி என்று சொல்லப்படும். அப்போ கலிலேயாவை சுற்றிலும் மலை தொடர்ச்சி அதிகமாய் காணப்பட்டபடினாலே இங்கிருந்து காற்று அழுத்தம் அதிகமாய் உண்டாகி இந்த கடலை வருடி கொண்டு போறதுனால இந்த இடத்துல அதிகமான அதாவது அஹ், அலைகளும் பாருங்க கடல் சீற்றம் என்ன உண்டானது. ஆமென்.
ஆமென்.
புரியுதுங்களா சொல்றது? அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிக்கலாம். இதை சுற்றில என்ன காணப்பட்டது? மலை தொடர்ச்சி. மலை இல்ல, மலை தொடர்ச்சி காணப்பட்டபடினால இங்க அதாவது காற்று அழுத்தம் அதிகமா பலத்த காற்று அழுத்தம் உண்டாகிறதுனால இந்த கடல்ல இந்த காற்று என்ன பண்ணா வருடி போகிறதுனால இங்க கடல் கொந்தளிப்பும் காற்று சீற்றமும் பல சமயங்கள்ல பயங்கரமான பண்ண காணப்படும். எப்படி காணப்படும்? பயங்கரமா காணப்படும். ஆகவேதான் சீஷருங்க சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி ஏசப்பா என்ன பண்ண எழுப்புறாங்க. கர்த்தர் எழுப்பி அற்ப விசுவாசியே என்று கடிந்து கொண்டு காற்றையும் கடலையும் அதட்டாரு. உடனே அமைதல் உண்டாகிறது. சொல்றாங்க, இவர் எப்படிப்பட்டவரோ இவருக்கு காற்றும் கடலும் என்ன பண்றான்?
கீழ்ப்படி.
கீழ்ப்படுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எப்பேற்பட்டவனா அதிசயமானவர்.
அல்லேலூயா.
ஆமாங்க, நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். இவருக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படியுதுங்க. அதனால்தான் சீஷருங்க பாக்குறாங்க, மடிந்து போயிடுவோம்னு நினைச்சோம், ஆனா இவரோ எப்படிப்பட்டவரோ தெரியல, ஒரு வார்த்தை ஒரு அதட்டு நிமித்தமா கடலும் காற்று என்ன பண்ணா கீழ்ப்படுகிறது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். ஆமென். அதனால நம்முடைய வாழ்க்கையில எது வந்தாலும், பிரச்சனை வரட்டும், போராட்டம் வரட்டும், பலவீனம் வரட்டும், பயங்கள் வரட்டும், சத்துருவால நெருக்க வரட்டும், மாந்திரிகம் செய்வன போற காரியங்கள் எது வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைங்க பயப்படவே கூடாதுங்க. காரணம் என்னன்னா, நம்முடைய ஆண்டவர் அப்பேர் அதற்கு மேலான தேவன். ஆமென், அல்லேலூயா. ஆகவேதான் இவர் எப்படிப்பட்டவரோ இவருக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படிது என்று சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. ஆகவேதான் யாத்ராகம நாட்கள்ல அதாவது எகிப்தின் மந்திரவாதிங்க சொல்றாங்க, அஹ், பார்வோன் அரசனை பார்த்து சொல்றாங்க, ராஜாவே இது தேவனுடைய விரல் என்று தெரியலையா? நம்முடைய தெய்வம் பத்து தெய்வங்களுமும் நமக்கு விரோதமா வாதையை உண்டு பண்ணுகிறது போல அவங்க தேவன் செய்கிறாரே, அந்த ஜனத்தை அனுப்பிடு, இல்லைன்னா இன்னும் அழிவும் ஆபத்தை நம்ம காண வேண்டியதா இருக்கும், அதை இஸ்ரவேல் ஜனங்களை தேசத்துல இருந்து என்ன பண்ணு அனுப்புன்னு சொன்னாங்க. அனுப்புனாங்க பாருங்க. வந்த பிற்பாடு முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோனுடைய சேனை. மோசே கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். வேதத்துல நம்ம பார்க்கிறோம், அதாவது செங்கடலை ரெண்டாக பிரிந்தார் என்று இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அது உண்மையா எபிரேய வேதாந்தத்துல சொல்லப்பட்ட குறிப்பு என்னவென்று சொன்னா, பனிரெண்டு கோத்தரத்தார். எத்தனை பேர் போறாங்க? எழுபது குடும்பம் புறப்பட்டு போகுது. எழுபது சந்ததியாய் காணப்படுகிற அவங்க பனிரெண்டு கோத்திரம் பனிரெண்டு கூறாக கர்த்தர் கடலை பிரித்தாராம். பாருங்க, ஒவ்வொரு கோத்திரமும் ஒவ்வொரு கூர்ல என்ன பண்ணா பனிரெண்டு பிரிவாக கூறாக கர்த்தர் கடலை பிரித்தார். பனிரெண்டு கோத்திரத்தாரும், அதாவது எழுபது புருஷர் மாத்திரம் ஆறு லட்சம் பேர் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது சரித்திர குறிப்பு, அது மொத்த ஜனம் எத்தனை பேர்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கும் முப்பத்தி ரெண்டு கூறாக, அதை மன்னிக்கணும், பனிரெண்டு கூறாக பிரித்து இஸ்ரவேல் ஜனங்க கடந்து வரும்படி கர்த்தர் செய்தார். ஆமென், அல்லேலூயா. அதனால நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்டவர்னா அதிசயமானவருங்க. கடலையே ரெண்டா பிரிக்கிறார், பனிரெண்டு கூறாக போடுகிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்துல, நம்முடைய குடும்பத்துல காணப்படுகிற தடைகளை நீக்குவதற்கு அவருக்கு எம்மாத்திரங்க. அதனால நம்முடைய ஆண்டவர் ஆச்சரியமானவர். அதனால இந்த உபவாச கூடுக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளை நம்முடைய ஆண்டவரால செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமே இல்லை. அவரை நோக்கி கூப்பிடுவோம்னா நமக்கு முன்பதாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி தடைகளை நீக்குகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அது மாத்திரம் இல்லைங்க, வராங்க பார்த்தா கவனிங்க, எரிகோ பெரிய பட்டணம். அந்த எரிகோவை அதை தாண்டி தான் எங்க வர முடியும்? யோர்தானுக்கு வர முடியும். யோர்தானை கடந்தா தான் இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். ஆண்டவர் சொல்றார், அதாவது யோசுவா இடத்துல சொல்றார், ஏழு நாளைக்கு இந்த யோர்தான் நதி எரிகோ பட்டணத்தை என்ன பண்ணி சுற்றி வான்னார். ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றி வர சொல்றார். அதனுடைய சுற்றளவு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பனிரெண்டு மைல் தூரம். எது? அந்த எரிகோ, மன்னிக்கணும், எரிகோ பட்டணம். ஏழாவது நாள் எண்பத்தி நாலு மைல் தூரம் சுற்றி வராங்க. ரெண்டாவது சுற்றுக்கே ஆசாரிகளை இஸ்ரவேல் ஜனங்க சோர்ந்து போனாங்க. யோசுவா, அங்க இன்னும் எத்தனை முறை சுத்தணும்? யோசுவா அவங்கள உற்சாகப்படும், இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை சொல்லி ஏழாவது முறை சுற்றி வரும்போது அவங்க பலனெல்லாம் சோர்ந்து ஓஞ்சி கீழே விழுகிற சமயத்துல யோசுவா சொல்றாரு, எக்காலத்தை எடுத்து வாசிங்கள் என்று சொன்ன உடனே எடுத்து வாசிக்கிறாங்க. கர்த்தருடைய பலன் உங்களுக்குள்ள இறங்குது, ஆர்ப்பரிக்கிறாங்க. எரிகோ மதில் விழும்படியா கர்த்தர் செய்யறாருங்க. தேவ பிள்ளைகளே, சோர்ந்து ஒண்ணு இல்லாம யாரும் இல்லாம திகைக்கும் போது தாங்க கர்த்தருடைய செயலை நம்முடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். உங்களை தனிமைப்படுத்துறாங்களா? யாரும் இல்லைன்னு சொல்லி உங்களை உதாசீனப்படுத்துறாங்களா? இல்லை எல்லாம் வாசல் அடைக்கப்பட்டு சோர்வாய் காணப்படுகிறியா? உனக்கு தாங்க கர்த்தர் அதிசயத்தை செய்வார். ஆமாங்க, அதுக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணா ஆண்டவரை துதிக்கிறத மட்டும் விடவே கூடாது.
ஆண்டவரை துதிச்சுக்கினே இருக்கணும், துதிச்சுக்கினே இருக்கணும். அப்படி துதிக்கும் போது கர்த்தர் செங் எரிகோ போல இருக்கிற தடைகளை கூட கர்த்தர் என்ன பண்ண நீக்குகிற தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அதை கடந்து வராங்க. யோர்தான் நதி. யோர்தான் என்று சொன்னா திடீர் தாக்குதல் என்று பொருளாக இருக்கிறது. அங்கிருந்து எங்க தண்ணீர் புறப்பட்டு வருது நம்ம பார்த்தோம். எர்மோன் மலையின் அடிவாரத்திலிருந்து நீரூற்று எங்க வருது? யோர்தான் நதி வழியாக வருது, யோர்தான் நதிக்கு வருதுன்னு பார்க்கிறோம். சில நேரத்துல பார்த்தீங்கன்னா அதாவது தண்ணி வேகமா வரும், பெரிய அலை போல தண்ணீர் வேகமா வரும். அதனால அதுக்கு பேர் திடீர் தாக்குதல். பாருங்க, அந்த இடத்துக்கு வர்றாரு யோசுவா. வந்த பிற்பாடு யோர்தான் நதியை கடக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, யோர்தான் நதி மேல யாருடைய கால் படணும்? ஆசாருடைய கால் படணுன்றார். வந்து நிற்கிறாங்க. உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற நான்கு ஆசார்கள் வந்து யோர்தான் நதியில கால் பட்ட மாத்திரத்துல கர்த்தர் ஒரு குவிலா கொண்டு போய் சேர்த்தாருங்க. கடலை ரெண்டா பிரிச்சாரு. இங்க யோர்தான் நதியை கொண்டு போயிட்டு மலையை போல ஒரு குவிலா சேர்த்துட்டார். ஜனங்க நடந்து போகிற வரைக்கும் அந்த யோர்தான் நதி மலையை போல குவிலா நின்றதுங்க. ஆமென், அல்லேலூயா. அதற்கு அடையாளமாக தான் இங்க பனிரெண்டு கற்களை என்ன பண்ண, பனிரெண்டு கோத்திரத்தின் பெயர் கற்களை என்ன பண்ண புதைக்க சொல்றாரு ஆண்டவர். யோசுவா புதைச்சாரு. கவனிக்கலாம், கடந்து போயிட்டாங்க. அதனால தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு என்ன பயத்தை உண்டாக்குறதோ அது உங்க எல்லையில வராதபடி. ஆமாங்க, மாந்திரிகத்தை குறித்து பயம் இருக்கலாம், மனுஷனை குறித்து பயம் இருக்கலாம், எதை குறித்து உங்களுக்கு பயம் இருக்குதோ கர்த்தர் அதை ஒரு குவிலா நிற்க பண்ணுவாருங்க. அது ஒன்றும் உன் எல்லையை அதாவது மீறி மேற்கொள்ளாதபடி கர்த்தர் அதை நிறுத்தி வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த யோர்தான் நதியில தான் ஏசப்பா வந்து மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரத்துல ஞானஸ்தானம் யோவான் ஸ்நானனால எடுக்கிறார். எடுக்கும் போது அப்போ வேத பாரகம் பரிசேயன் எல்லாரும் வராங்க. இவர் சொல்றாரு, விரியன் பாம்பி குட்டிகளே, மன அதாவது என்ன கொடுங்க, மனம் திரும்புதலுக்கு மனம் திரும்புதலுக்கு கனியை கொடுங்க, அதுக்கு பிற்பாடு வந்து ஞானஸ்தானம் எடுங்கன்னு சொன்னோன்னே அவங்க சொல்றாங்க, நாங்க யார் தெரியுமா, ஆபிரகாமுடைய சந்ததின்னு சொன்னாங்க. அப்பதான் யோசுவா சொல்றாரு, மன்னிக்கணும், யோவான் ஸ்நானங்க சொல்றாரு, இந்த கல்லுகளினால ஆபிரகாமுக்கு எதை உண்டாக்க முடியும்? பிள்ளைகளை உண்டாக்க முடியும். நீங்க ஆபிரகாம் சந்ததின்னு சொல்லி ரொம்ப பண்ணிக்காதீங்கப்பா, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க, பிற்பாடு வந்து ஞானஸ்தானங்க எடுங்கள் என்று அவங்கள விரியன் பாம்பு குட்டிகளை என்று யோவான் ஸ்நானன் அவனை கடிந்து கொள்கிறார். அப்ப எந்த கல்லை காட்டினார்னா யோசுவாவில புதைக்கப்பட்ட அந்த பனிரெண்டு கற்களை காமித்து தான் சொல்றாரு, நீங்க மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை என்ன பண்ணுங்க, கொடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா காற்றையும் கடலை அடர்த்துகிற தேவனாக இருக்கிறார். சீஷருங்க ஆச்சரியப்படுறாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில சில வேலையில பாத்தீங்கன்னா அனுமதிச்சு கூட கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். ஆமாங்க, சில போராட்டம் சில பிரச்சனைகள் கர்த்தர் அனுமதிச்சு கூட கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். ஆஹ் தானியேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்துல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அதாவது அக்னி சூளை அனுமதித்தார், கர்த்தர் தப்பி வைத்தார். தானியேல் ஆறாம் அதிகாரத்துல தானியேலுக்கு சிங்க கெபியை அனுமதித்து கர்த்தர் நம்மளை தப்பி வைத்தார். அதனால நம்முடைய ஆண்டவர் எப்பவுமே நம்மளை வெட்கப்படுத்த, அழிவுக்கோ சிரமப்படுத்தவோ மற்றவங்களுடைய தூஷணத்துக்கோ கர்த்தர் நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாருங்க. அனுமதிச்சாலும் அவங்களுக்கு முன்பதாக கர்த்தர் உயர்த்தி, இதுதான் சங்கீதத்துல வாசிக்கிறோம், இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்றாருங்க. அல்லேலூயா. அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு கலங்கவே தேவையில்ல. கர்த்தர் ஆச்சரியமானவர். இவர் எப்படிப்பட்டவர்னா காற்றையும் கடலையும் அதட்டுகிறவருங்க. செங்கடல் ரெண்டாய் பிரிக்கிற தேவன் பாருங்க, எரிகோ மதிலை விழ பண்ணுகிற தேவன், கண்மலையிலிருந்து தண்ணீரை வரவழைக்கிற தேவன், யோர்தான் நதியை குவிலாக சேர்க்கிற தேவன். தேவ பிள்ளைகளை இவரால செய்யக்கூடாத அதிசயம் ஒண்ணுமே இல்லைங்க. ஆமாங்க, இவரால செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றும் இல்லை. முடிந்து போன நம்முடைய வாழ்க்கையில என் தேவன் துவக்கத்தை உண்டாக்குற தேவன். இததான் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இப்ப வாசிக்கலாமா? முப்பத்தி ஆறாம் அதிகாரம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து வாசிக்கலாமா?
பாழாக்கப்பட்ட தேசம்.
பாருங்க, மனுஷனால நேபுகாத் நேச்சரால ஒரு காலத்துல பாழாக்கப்பட்டிருந்த யூதேயா இப்ப எப்படி காணப்படுது பாருங்க.
பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும்
பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாருங்க, எழுபது வருஷம் கழிச்சு புறப்பட்டு வராங்க பாபிலோன்ல இருந்து.
பாழாய் கிடந்ததற்கு பதிலாக
பாழா இருக்குது. கடந்து வந்த யாவருக்கும் பாழ் நிலமாய் வனாந்தரமாய் வறட்சியாக காட்சி அளித்தது. எப்படி அது, அதாவது ஏதேன் தோட்டத்தை போலவும் அரணான பட்டணம் போலவும் க அதாவது உயர்த்தப்பட்ட பட்டணமாய் எப்படி காணப்பட்டதுன்னா இந்த யோர்தான் நதியினாலதான். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, ஒரு நதியை கொண்டு அந்த தேசத்தை கர்த்தர் வளமாக்குவார்னா உன்னி என்னையும் கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் வளமாக்குவாருங்க.
ஆமென்.
அவருடைய தயவுனால, அதாவது கர்த்தருடைய காருண்யம் ஒரு மனுஷனை என்னவாக்குமா, பெரியவன் ஆக்கும் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதனால தேவ பிள்ளைகளை, என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் நம்ம பயப்படவே தேவையில்லைங்க. நம்முடைய ஆண்டவர் அதாவது ஆச்சரியமான தேவன்.
ஆமென்.
அவர் எல்லாவற்றையும் நமக்கு ஆசீர்வாதமா தாங்க முடிப்பார். இதுதான் ரோமருக்கு நிருபம் எட்டு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். கர்த்தரிடத்துல அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா தாங்க நடக்கும். தீமை ஒன்றும் கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அப்படி அனுமதிச்சாலும் கர்த்தர் அதை நன்மையா முடிய பண்ணுவாருங்க. முழங்கால் படி இல்லாம ஜெபிக்கலாம்.
முழங்கால் படியிடலாமா? ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ஆண்டவரே, இந்நாளில் ஆண்டவரே, இவர் எப்படிப்பட்டவரோ, இவருக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது என்று சொல்லி ஆச்சரியமான உம்முடைய செயல்களை குறித்து நாங்கள் தியானித்தையா. ஓ, உம்முடைய செயல்களை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ரீபாலா சந்துருபரா கபலா துரிபியா, ரீபாலா சந்துருபரா கபலா துரிபியா. ஆவியானவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கூடுக்கு வந்த இந்த குடும்ப ஜெபத்திற்கு வந்த இந்த பிள்ளைகள் மேல ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஆரோன் குடும்பத்தை நினைத்து ஆசீர்வதித்தது போல வந்த ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பத்தை நினைத்து கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்க. அன்றாடம் தேவைகளை சந்திங்க, தீமைகள் விலகட்டும், நன்மையும் கிருபை மாத்திரம் தொடரட்டையா. இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதி, யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதி. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும்பா. வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பரமரது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.